பொதுவா 50 ஆண்டுகளுக்கு முன்பாக கால்நடைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப எளிய முறையில பார்க்கப்பட்ட மருத்துவம் கொஞ்சம் கொஞ்சமா வழக்கொழிந்து விட்டது. அதை பொழுதுபோக்காகவும் தன்னுடைய முன்னோர்கள் அல்லது உறவினர்களுமாக கற்றுக்கொண்டவர்கள் இலவசமாக அந்த மருத்துவத்தை பார்த்தது மிக சொற்ப அளவிலே பணம் பெற்றுக்கொண்டு அதுக்கான பொருளை வாங்கி கொடுத்துட்டு இந்த மருத்துவம் செஞ்சுட்டு போறவங்க எல்லாம் நிறைய இருந்ததை உங்களுடைய வீட்டுல இருக்க பெரியவர்கள் கேட்க சொல்லுவார்கள். ஆனா அது வழக்குரைந்து போறதுக்கு பிறகு ரொம்ப எளிமையா ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஊசி போடுறதோ ஒரு மாத்திரை கொடுக்கறதோ எல்லாருக்கும் வசதியை முன்னிட்டு அதை வந்து கையில எடுக்க ஆரம்பிச்சோம். இப்ப கால்நடை மருத்துவம்னா மாடுகளுக்கு மட்டும் வைத்தியம் பாக்குறது, மாடு ஆடு கோழி எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு மருத்துவம் பாக்குறது சொல்லி கொடுக்கிற நிலை இருக்குது. இதை பத்தி நீங்க இந்த கால்நடை மூலிகை மருத்துவம்னு போடலாம். என்னுடைய தொலைபேசி எண்ணும் அதற்கான இந்த மருத்துவத்துக்கான ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம். நான் அதை ரெண்டையும் சொல்றேன் முடிக்கும் போது. இப்ப எந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, ஒண்ணு, தஞ்சாவூரில் 2001ஆம் ஆண்டு விதைக்கப்பட்ட இந்த விதை கால்நடைகளுக்கு ஒரு எளிய மூலிகை மருத்துவம் முதலுதவியா வரணும் அப்படின்னு ஆரம்பிச்சது. மடிநோய், மடிநோய்க்குன்னா ஒரு முழம் சோத்துக்கத்தால முழுசா தோல் முள்ளு நீக்காம அப்படியே வெட்டி போட்டு உள்ளங்கை 2 கை வழிய வழிய மஞ்சத்தூள், சுண்ணாம்பு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு மூணையும் கெட்டியா அரைச்சு அதுல ஒரு கை எடுத்து தண்ணியா கரைச்சி ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி தண்ணியா கரைச்சி மடியை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு மடியில நல்லா கீழே சொட்ட சொட்ட அழுத்தி தேய்ச்சி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கழுவி கழுவி கறந்து கறந்து கரைச்சி கரைச்சி தேய்ச்சி போடணும் அப்படின்னு சொன்னேன். இது மருத்துவத்தினுடைய ஒரு கூறு. இது மாதிரி பண்ணா நோய் சரியாகுங்கிறதெல்லாம் யாரும் ஏத்துக்கவே இல்லை. ஆனாலும் நான் போராடி அந்த மருத்துவத்தை அதுக்குள்ளே ஆய்வுகள் எல்லாம் மத்திய மற்றும் மாநில அரசுகளுடைய நிதி உதவியோட தொடர்ந்து பண்ணோம். இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னா, உலகம் பூராவும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு இருக்கிறது. எப்படின்னா, உடம்பு சரியில்லாதவங்க மருத்துவமனைக்கு போனால் குழந்தையாக இருந்தாலும் எந்த வயதினராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான மருந்து பொருளை வந்து உடம்புல செலுத்தினா ஊசியாகவோ இல்ல வாய் வழியா மாத்திரையா கொடுத்தா அது வேலை செய்வதில்லை என்பது உலகத்துல மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல உள்ளவங்க யாரும் வந்து இதை உணர்ந்ததாக தெரியவில்லை. ஆனால் சர்வதேச நிறுவனங்கள் இதற்கான மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய் அதுக்கு செலவு பண்றாங்க. ஆனா யாருமே வந்து சரி இந்த மருந்து மாத்திரைக்கு பதிலா மாற்று ஏதாவது சொல்றதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் தெரியல, எல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டதுன்னு சொன்னாங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஆரம்பிச்ச இந்த மருத்துவ முறை எல்லாருடைய பார்வைக்கு இப்ப வந்து ஐயா சித்தரையா அவர்கள் சொன்னது போல தலைநகரத்துல புதுதில்லியில 2 நாள் கருத்தரங்கம், அங்க ஒரு 40 வகையான நோய்களுக்கான மருத்துவ முறைகள் தமிழிலிருந்து நம்ம தமிழ் மருத்துவம் சித்த மருத்துவ அடிப்படையில உருவாக்கப்பட்டது. நான் சொன்னது போல சோத்துக்கத்தாழ, சுண்ணாம்பு, மஞ்சள், திடீர்னு காணாக்கடி மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்து காலத்துல ஒரு 10 வெத்தலை, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் கல் உப்பு. நீங்க எங்கேயாவது போறப்ப இந்த 2 விஷயம் மட்டும் தெரிஞ்சுட்டு போனா போதும். சோத்துக்கத்தாழ, சுண்ணாம்பு, மஞ்சள் மடி நோய்க்கு, வெத்தலை மிளகு உப்பு அவசரத்துக்கு அரைச்சி நாட்டு சர்க்கரையில பிசைஞ்சு நாக்குல தருவோம். ரொம்ப ஆபத்தா இருந்ததுன்னா வெத்தலை மிளகு உப்பை அரைச்சி ஒரு வெள்ளை துணியில வச்சு கண்ணுல 2 2 சொட்டு, காதுல 10 10 சொட்டு விட்டா ஆபத்துல இருந்து மாட்டை காப்பாத்தி கொடுத்துரும். அவசரத்துக்காகவும் நோய் வராமல் தடுக்கும், வந்த நோயை போக்கும், கெட்டு போன அவயங்களை மீட்டு தரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. காலம் கருதி உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, தஞ்சாவூர்ல 2001 ஆரம்பிக்கப்பட்ட இந்த மருத்துவ முறை இப்பொழுது 23 ஆண்டுகளுக்கு பிறகு உலக வேளாண் நிறுவனம் FAO அவர்களுடைய துணையோடு நடத்தப்பட்ட கூட்டத்துல இந்த மருத்துவ முறைகளை இந்த நம்ம இந்தியாவுல கால்நடைகளுக்கான உயர்ந்தபட்ச செயலராக இருக்கக்கூடிய அம்மையார் அவர்கள் வந்து பேசும் பொழுது இந்த மருத்துவ முறையை வேகமாகவும் தீவிரமாகவும் எல்லோர்ட்டும் எடுத்துட்டு போகணும். எல்லாரும் வந்து பிரச்சனையை சொல்றாங்க, அதற்கான தீர்வு யாருமே சொல்லல. இது வந்து தொடர்ந்து தேசிய பால்வள நிறுவனத்தின் மூலமாக பல லட்சம் கால்நடைகள்ல இந்த மருத்துவத்தை கொடுத்து பிரச்சனை இல்லாத ஒரு நோய் தீர்வு நம்ம கிட்ட இருக்குங்கிறத சொல்லியிருக்கோம். இதை கொண்டு போகணுங்கிற ஒரு நோக்கத்திலே இதுக்கான வழிமுறைகள் எடுத்து இப்ப வந்து அது உள்ள வந்துருச்சு. இப்ப நமக்கு என்ன பிரச்சனைன்னா, நமக்காகட்டும் நம்முடைய கால்நடைகளாகட்டும் நோய் ஏற்படுகிற பொழுது ரொம்ப எளிமையா தீர்க்கக்கூடிய மருத்துவம் நம்மகிட்ட இருக்குதுங்கிறத தெரிஞ்சுங்க. அது எங்க இருக்கு என்னங்கிறத அடுத்து தேடுவோம். முதல்ல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், அதை பயன்படுத்தணும், அதை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும். இப்ப இன்னைக்கு நடக்கிற இயற்கை வேளாண் திருவிழான்னா, வேளாண்மைன்னா என்ன? எல்லாருக்கும் உணவு கொடுக்கறது. யாரு எங்க போனாலும் முதல்ல கவலைப்படுறது என்ன? படுக்கிறது கூட ராத்திரிக்கு தான் யோசிப்போம். பஸ்லயே அப்படியே தூங்கி கூட போயிடலாம். சில பேர் டிரைவரா இருக்கவங்க நிறைய பேர் கார்லயே தூக்குவாங்க. நானே பல பணிகள் போன இடத்துல எங்க இடம் கிடைக்குதோ அங்க ஒரு தலை கையை வச்சுட்டு படுத்துருவோம், எங்க வேணா தூங்கிடலாம். ஆனா அடி வயிற்றுக்கு பற்றி எரிகிற பசித்தீயை நீக்குவதற்கு ஏதோ ஒரு வகையில சொல்லுவாங்க இல்லையா, கல்லு மண்ணையாவது அந்த கல்லு மண்ணு சாப்பிடுற அளவுக்கு வயிறு கெட்டியா இருக்கணும் இல்லையா? எல்லா நேரமும் சாப்பிட முடியாது, தொடர்ந்து சாப்பிட முடியாது. உணவு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். உணவு எங்கு விளைகிறது, அந்த மண் எப்படி வளமாக இருக்கிறது, அதுல வளரக்கூடிய தாவரங்கள் என்ன நிலையில இருக்குது, அதை உண்ணுகிற நாம் அல்லது கால்நடைகள், இதுல போடப்படுகின்ற பல்வேறு ரசாயனங்கள் வந்து தொடர்ந்து மண்ணிலேயே இருந்தா இன்னும் ஒரு 50 ஆண்டுகள்ல அந்த மண் என்னவா இருக்கும், அதுல இருந்து என்ன விளையும், அது எப்படி நம்ம உடல் நலத்தை பாதிக்குங்கிறத பத்தி எல்லாருக்கும் ஒரு கவலை இருந்தா கூட அதை 10 விவசாயிகளோ 100 விவசாயிகளோ லட்சம் விவசாயிகளோ அது எல்லாரும் இது நோக்கி வரணும். அதற்கான முயற்சி தான் ஒவ்வொரு பகுதியிலையும். இப்ப ஆற்காடு நெல் திருவிழாவாகட்டும், திருவரங்கத்துல நமது நண்பர் ஜெயராமன் அவர்கள், ஐயா நம்மாழ்வார் அவர்கள் எல்லாம் தொடர்ந்து எடுத்த முயற்சியினால இன்னைக்கு மக்களிடையே இப்படி ஒரு விழிப்புணர்வு இருக்கு. ஆனா எந்த அளவுக்கு அதை செயல்படுத்துவோங்கிறத பார்க்கணும். அதனால முதல்ல கால்நடைகளுக்கு மூலிகை மருத்துவம் பண்ணா நீங்க பால் கறக்குறீங்களோ இல்லையோ, அதுல வர்ற சாணமும் நீரும் தான் இயற்கை வேளாண்மைக்கு அடிப்படை. இயற்கை வேளாண்மைக்கு அடிப்படையா இருக்கிற மாட்டினுடைய சிறுநீர் மற்றும் சாணத்தை இந்த மருந்து பொருள் எச்சங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. ஊசி மருந்து போட்டீங்கன்னா அந்த எச்சங்கள் அதுல வந்துடும். அதனால இயற்கை முறையில கால்நடை மூலிகை மருத்துவத்தை பயன்படுத்துவதன் மூலமாக கால்நடைகளுக்கு பயன்படுகின்ற சாணம் மற்றும் சிறுநீர் வந்து நம்ம பஞ்சகவியம் தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, மீன் அமிலம் தயாரிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விதமான அடிப்படை இயற்கை உரத்துக்கும் இது வந்து மாட்டினுடைய சாணம் நீரும் தேவைப்படுது. அது சுத்தமா இருக்கணும். அதுக்கும் மூலிகை மருத்துவம் தேவைப்படுது. இந்த மூலிகை மருத்துவத்தை நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இன்னொன்னு என்ன தெரியும்னா, ஆடு மாடுகளை போலவே மனிதர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு எளிய முறை மருத்துவத்தை முதலில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எங்கேயாவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா ஒரு 80 வகையான நோய்களை வந்து 80 விழுக்காடு பிரச்சனைகள்ல ஒரு 80 விழுக்காடை நம்ம வந்து எளிமையா செய்ய முடியும். இது நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இருந்தாலும் நான் வந்து அந்த துறை பற்றி பேசாமல் கால்நடைகளுக்கான ஒரு அடிப்படை மூலிகை மருத்துவம் எந்த விதமான மருந்து பொருள் இல்லாம செய்ய முடியுங்கிறத இந்தியா முழுக்க மட்டும் இல்ல பல்வேறு நாடுகள்லையும் அதை அந்த கருத்தை எடுத்துட்டு போறோம். இந்தியாவுல எல்லா மாநிலங்கள்லையும் இந்த மருத்துவ முறை எல்லாருக்கும் பரவலா தெரியும். ஆனா இன்னும் சென்றடைய வேண்டிய மக்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க, தமிழ்நாட்டிலே இருக்காங்க. அதனாலதான் எங்க வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு அரை மணி நேரம் வந்து பேசி இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதை நீங்களோ இல்ல உங்களுக்கு தொடர்புடைய மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை சொன்னீங்கன்னா ஒரு வளமான நிலம் கிடைக்கும். வளமான நிலத்துல வளமான ஒரு பயிர் சாகுபடி பண்ண முடியும். வளமான பயிர்ல கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை கொண்டு நம்முடைய சந்ததியினர் வளமாக இருப்பார்கள். இதுதான் அடிப்படை. இதுல ஒன்றும் பெரிய சூட்சுமமான விஷயமோ இல்ல வந்து யாரோ இது ஒரு பெருமைக்காக செய்யற விஷயங்கள்லாம் இல்லை. இவ்வளவு தூரம் போராடி வந்து ஒரு மதிய வேலையில கடுமையான வெயில்ல டாக்டர் மற்ற நண்பர்கள்லாம் வந்து அந்த பத்திரிக்கை கொடுக்க வரும்போது எனக்கு எப்படியாவது ஒரு 10ஆம் தேதி வந்து முடிச்சிட்டா பரவாயில்ல, இன்னொரு நாள் இது வரைக்கும் சொன்னாங்க என்ன பண்றதுன்னு தெரியலன்னு கவலையா இருந்தேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்வது தஞ்சை பகுதியைச் சேர்ந்தவன் என்பதனால் எனக்கு கூடுதலான ஒரு மகிழ்ச்சி. தஞ்சாவூர்ல ரொம்ப இதுக்கெல்லாம் கூட்டம் வரமாட்டோம் நம்ம. நான் இந்த ஊர்க்காரங்கிறதுனால உரிமையா சொல்ல, இங்கே நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க, எல்லா அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்ட்டு.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. 10 பேர் இருந்தாலும் இந்த 10 பேர் தஞ்சாவூருக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். எல்லா ஊர்லயும் அப்படிதான். முன் ஐயா அவர்கள் சித்தவர்களை சொன்னது போல முதல் ஏர் ஓட்டுகிற முன்னேர் மக்களாக நம்ம இருந்து நம்முடைய குடும்பம், நம்முடைய மக்கள், நம்ம ஊரு, நம்ம உறவினர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இதுல எல்லாத்தையும் மாத்துவோம். சோ இதுல வந்து நீங்க எந்த விதமான உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் நான் இப்ப 2 எண்ணு சொல்லிடுறேன். அந்த எண்ணை குறிச்சிக்கங்க. 98 424 55 833. 98 424 55 833. இது வந்து என்னுடைய தொலைபேசி எண். இதுக்கு வந்து நீங்க கூப்பிட்டு நான் எடுக்கலைன்னா எனக்கு ஒரு செய்தி போடலாம். இதை விட இன்னொரு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு முறை இருக்கு. நீங்க தொலைபேசியில ஒரு செய்தியை போட்டா உங்களுக்கு கூப்பிட்டு இந்த மருத்துவ முறைகளுக்கான ஆலோசனை சொல்றதுக்கு அந்த எண் வந்து 63 83 71 71 50, 63 83 71 71 50. இது யுவர் ஃபார்ம்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கோம். அதுல உங்களுக்கு தேவையான செயலி அதுக்குள்ளே இருக்கு. உங்களுக்கு தேவையான மூலிகை மருத்துவ முறையை நீங்க அதுல இருந்து எடுத்து எந்த நேரத்திலையும் பயன்படுத்திக்கலாம். அதனால நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தப்போ நம்முடைய மூலிகை மருத்துவத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு கோமாரி நோயை பெரிய அளவுல பாதுகாக்க முடிஞ்சது. அதுக்கு நம்ம பயன்படுத்திய பொருள் வந்து சீரகம், வெந்தயம், மிளகு, பூண்டு, மஞ்சள், நாட்டு சர்க்கரை, தேங்காய் திருவல், அவ்வளவுதான். அதே போல பெரியம்மை வந்து 2019 கொரோனாவுக்கு முன்னாடி வந்தது. அப்போ வந்து வெத்தலை 10, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் கல் உப்பு அரைச்சு நாட்டு சர்க்கரையில பிசைஞ்சு நாக்குல தடவி கொடுத்துட்டு உடம்புல எதுவும் அரைச்சு இப்போ வந்துருக்கு, திரும்பவும் வந்துகிட்டே இருக்கு அந்த பெரியம்மை, லம்பி ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்தியா முழுக்க அந்த அனிமல் ஹஸ்பண்டரி கமிஷனர் என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரி இந்திய நாட்டுல அவர் வந்து இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தினாலதான் பெரிய இழப்புல இருந்து நம்ம காப்பாற்றப்பட்டதுன்னு சொல்லி அங்க பேசுறாங்க. இன்னும் தமிழ்நாட்டுல இன்னமும் வந்து இதனுடைய ஒரு மகிமையை உணராமல் தெரிஞ்சுக்காம இருக்காங்க. அது வந்து அதை பற்றி தெரியல. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியில வர்றவங்க மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு மற்றும் அவர்களோடு இணைந்து செயல்பட்டிருக்கின்ற கும்பகோணம் மாஸ்கல்வி நிறுவனங்கள், தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் ஆற்காடு அரிசி திருவிழா நண்பர்கள் இங்கு வந்திருந்து குழந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு நேற்றும் இன்றும் வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து இந்த செய்தியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேருங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த வாழ்வியலை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிங்க. ஒருவேளை உணவுக்காக இது மாதிரி ஏதாவது ஒரு பொருளை சாப்பிடுவோம். காய்கறியை வந்து சின்ன சின்னதா வெட்டி கொஞ்சம் மிளகு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதை சாப்பாடோட சேர்த்து சாப்பிடுற பழக்கம் அல்லது இட்லி தோசையோட சேர்த்து சுட்டு கொடுக்கறது, ஐயா சொன்னது போல ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் கொஞ்சமா பழக்குங்க. காலப்போக்குல இந்த உணவுக்கு நம்ம உடல் எப்படி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். வளமான பூமி அல்லது மண், நமக்கு நலம் தரக்கூடிய பயிர்கள், அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கால்நடைகள், அப்படியெல்லாம் இருந்தா மட்டும்தான் மனித இனம் தொடர்ந்து நலமாக வாழ முடியும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இங்கு வந்து இந்த செய்தியை கேட்டு மற்றவர்களுக்கு பெரிய அளவிலே எடுத்துச் செல்ல இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு.